ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் நமஸ்காரம். Welcome to cook with Siya. இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி என்னன்னா, ரத்தம் கம்மியாக இருக்குன்னு சொல்லி நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். அப்போ வந்து நான் சொல்கிற ரெசிபியை சாப்பிட்டீங்கன்னா உடம்புல ரத்தம் அதிகரிக்கிறத நம்மளே உணர முடியுங்க. அது என்னதுன்னா சுவரொட்டி. சில பேர் வந்து ஆட்டு மண்ணீரல்னு சொல்லுவாங்க. கன்சீவாக இருக்கவங்க வந்து ரத்தம் கம்மியாக இருக்குன்னு ஹாஸ்பிட்டல் போனாலே சொல்லுவாங்க. அப்போ வந்து வாரத்தில் ஒரு முறை இல்லை 2 முறையாவது இந்த சுவரொட்டியை சாப்பிட்டீங்கன்னா ரத்தம் அதிகரிக்கிறத நம்மளே உணர முடியுங்க. ஈஸியான முறையில் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சுவரொட்டி வறுவலுக்கு தேவையான பொருட்களை பார்த்துடலாங்க. சுவரொட்டி 2. இது வந்து முத நாளே சொல்லி வச்சே எனக்கு 2 தாங்க கிடச்சது. இன்னும் அதிகமாக கிடச்சாலும் சேர்த்துக்கலாம். எனக்கு ஒரு 100 கிராம் தான் கிடச்சது. வெங்காயம் 1 பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்குவோம். இஞ்சி பூண்டு விழுது 1 டேபிள் ஸ்பூன், பெருஞ்சீரகம் ஒரு 3/4 டேபிள் ஸ்பூன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு சுவரொட்டியை க்ளீன் பண்ணிக்கலாங்க. மேலே இருக்குது பார்த்தீங்களா, அந்த வெள்ளை கலர் லேயரை வந்து பொறுமையாக பிச்சு எடுங்க. கத்தி யூஸ் பண்ணலாம். கத்தி யூஸ் பண்ணிங்கன்னா உள்ளே இருக்க பிளட்டெல்லாம் வந்துடும். வேகமாக குத்திட்டிங்கன்னா கையிலேயே பொறுமையாக இங்கே பாருங்கள் பிச்சு எடுத்திங்கன்னா வந்துடும். பாருங்க, பொறுமையாக பண்ணுங்கள். கழுவிட்டு லேயர் எடுங்க. க்ளீன் பண்ணதுக்கப்புறம் கழுவாதீங்க. உள்ளே இருக்க பிளட்டெல்லாம் வெளியே வந்துருச்சுன்னா அதில் எந்த சத்துமே இல்லைங்க. பாருங்க, க்ளீன் பண்ணும் போது இது பாருங்க வரும். கொஞ்சம் லைட்டாக ஒரு 10 நிமிஷம் தண்ணியில் கூட போட்டு வச்சுட்டு பண்ணுங்கள், டக்குன்னு வரும். இங்க பாருங்க, வருது. இங்கே பாருங்க, நல்லா க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. ஃபாஸ்ட்டாக பண்ணுறீங்கிறதுக்காக கத்தியில் எதுவும் பண்ணிடாதீங்க. உள்ளே இருக்க பிளட்டெல்லாம் வந்துடும். கொஞ்சம் லேட்டாக தான் ஆகும். கையில் பண்ணிங்கன்னா நல்லா பர்ஃபெக்டாக பண்ணிடலாம். க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு டைம் கழுவிடுங்க, நல்லா கழுவிடுங்க. இப்போ கட் பண்ணி எடுத்துருவோம். கட் பண்ணதுக்கப்புறமேட்டுக்கு கழுவாதீங்க, உள்ளே இருக்க ரத்தம்லாம் வெளியே வந்துடும். குட்டி குட்டி பீஸாக போட்டுக்கோங்க. கட் பண்ணும் போது பிளட்டு வெளியே லைட்டாக வரதாங்க செய்யும்.
இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. வேறு பாத்திரத்தில் எடுத்து வச்சுருவோம். இப்போ கழுவிடாதீங்க, கட் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் பிளட்டாக தான் இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். எண்ணெய் 1.5 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் காஞ்சதையும் பெருஞ்சீரகம் சேர்த்துருவோம். நல்லா வறுக்கட்டும். இப்போ வெங்காயம் சேர்த்துருவோம். அதையும் கொஞ்சம் நல்லா வறுத்துருவோம். நல்லா வறுத்துக்கோங்க கொஞ்சம். இப்போ இதில் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துருவோம். கொஞ்சம் நல்லா வதங்கட்டுங்க ஒரு நிமிஷம். நல்லா வதங்கிருச்சுங்க வெங்காயம். இதில் கருவேப்பிலை சேர்த்துருவோம் ஒரு கொத்து. இப்போது மசாலா சேர்த்துருவோம். மஞ்சள் தூள் 1/4 டேபிள் ஸ்பூனுக்கு கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. மிளகாய்த்தூள் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன், தனி மிளகாய்த்தூள். மல்லித்தூள் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன். பெப்பர் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன். நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இதில் சுவரொட்டியை சேர்த்துருவோம். கொஞ்சம் நல்லா வதங்கட்டும் லைட்டாக. லோ ஃப்ளேம்லேயே வைங்க. கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்குவோங்க, ஒரு டம்ளரு தண்ணி சேர்த்தாதான் அது கொஞ்சம் நல்லா வெந்து வரும். 2 நிமிஷம் வேகட்டுங்க. பாருங்க நல்லா கொதிக்குது. தண்ணி நிறைய ஊற்றிருந்தோம், எல்லாம் சுண்டிருச்சு. உப்பு தேவையான அளவு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. டேபிள் சால்ட்டு சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தூள் 1/4 டேபிள் ஸ்பூனுக்கு கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. இப்போ கிண்டி விடுவோம். கிண்டி விட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கட்டுங்க. தண்ணி சேர்த்து பண்ணும் போது அந்த சாஃப்டாக வருங்க. தண்ணியே சேர்க்கலன்னா வர வரன்னு டேஸ்ட்டு நல்லா இருக்காதுங்க, சாப்பிட முடியாது, லப்பர் மாதிரி இருக்கும். தண்ணி சேர்த்து பண்ணிங்கன்னா அந்த சாஃப்ட் இருக்கும். அதுக்காக தான் தண்ணி சேர்த்து பண்ணுறோம். இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கட்டுங்க. இன்னும் ஒரு நிமிஷம் மூடி போட்டு வைப்போம்.
பாருங்க, நல்லா தண்ணிலாம் ட்ரை ஆகி நல்லா ஆயிடுச்சு. இப்போ வந்து ஃபைனலாக உப்பு செக் பண்ணிக்கோங்க. உப்பு செக் பண்ணிவிட்டு லாஸ்ட்டில் கொத்தமல்லி தழை போட்டுருவோம் லைட்டாக. அவ்வளோதாங்க, ஹெல்த்தியான சுவரொட்டி வறுவல் ரெடி ஆயிடுச்சுங்க. அவ்வளோதாங்க, ஹெல்த்தியான சுவரொட்டி ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்த்தோம். உங்கள் வீட்லேயும் வாரத்தில் ஒரு டைம் செஞ்சு கொடுத்து ஹெல்த்தியாக இருங்க. Okay, bye friends.